அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு மகளிர், பெண் அன்பின் சொரூபம், குடும்பத்தின் சுமை தாங்கி, கணினியின் யுவதி, தன் அறிவால் ஆற்றலால் இந்த உலகத்தை வலம் வருபவள். பெண் சாதிக்காத துறைகள் ஏது? அவள் சந்திக்காத சோதனைகள் தான் ஏது? அவளின் பொறுமையும் அன்பும் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும். நட்புணர்வால் அனைவரையும் நண்பராக்குவாள். நினைவாற்றலால் காலம் கடந்த விஷயங்களையும் நினைவுபடுத்துவாள். சாதிக்க பிறந்தவள் பெண். சரித்திரம் படைத்துக் கொண்டிருப்பவனும் பெண்ணே. நவீன உலகின் காவலராக, பாவலராக, தலைவியாக, தோழியாக பல முகங்களிலும் ஜொலிப்பவள் பெண். குடும்பத்தின் ஆதாரம் தாய், குழந்தையின் ஆசிரியை, முதல் ஆசிரியை தாய். உலக அதிசயங்களை தன்னுள் அடக்கிய உயிர் ஓவியம் பெண். பெண் ஆலமரம் போன்றவள். அவள் தான் இருக்கும் இடத்தை விட்டு செல்லாமல் கூட தன் இடத்திலேயே இருந்து கொண்டு தன் அறிவு கிளைகளால் பல இடங்களிலும் நாலா திசைகளிலும் பரவி அங்கேயே வேர் ஊன்றி தன் அறிவை நிலைநாட்டுகிறாள். அவள் அறிவுக்கு அறிவிக்கும் ஆற்றலுக்கும் ஈடு இல்லை. அவள் செய்யாத துறை அவள் செய்யாத வேலைகளும் இல்லை, அவள் மின்னாத துறைகளும் இல்லை. எந்த துறைகள் எடுத்தாலும் வெற்றி தான் பெண்ணுக்கு. அவள் விருப்ப அவளை யாரும் ஒரு பெண் தன்னால் முடியாது என்று எந்த வேலையையும் ஒதுக்குவதில்லை. அனைத்தையும் சிறப்பாகவே செய்து முடிக்கிறாள். அவள் அவள் எல்லா துறைகளிலும் சென்றாலும், எந்த துறைகளில் சென்றாலும் ஜொலிப்பாள். அவளை மாண்புமிகு மகளிர் என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லை. அவளை இனி மகளிர் என்ற வார்த்தை மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் மகளிர் என்று வரும் இடத்தில் மாண்புமிகு மகளிர் என்றே அழைக்க வேண்டும் என்பதே எனது விருப்பம். நன்றி, வணக்கம்.